எல்லாருக்கும் வணக்கங்க. பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நான் என்ன காமிக்க போகிறேனுங்க. சுரக்காங்க. இது அப்படியே நம்ம வயலில் இருந்து கொண்டு வந்தாங்கங்க. வயலில் போட்டிருக்காங்க காய்கறி. அதுலேருந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக உடச்சிட்டு வந்தாங்க. இதை வச்சு தான் நான் இன்றைக்கி சாம்பார் பண்ண போகிறேன். நான் முன்னாடியே சாம்பார் பதிவு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக அந்த குழம்பெல்லாம் கூட்டி வச்சு கொதிக்கும்போது அந்த இதில் வந்து கோயிலில் போட்ட பாட்டு பதிவாயிட்டுங்க. அதனால் அதை போட்டால் அது காப்பிரைட் விழுந்துடும்னு நான் அதை போடலை. ஓ எடிட்டிங் பண்ணி நான் அப்புறமா போடுறேன். இது இது இந்த சுரக்காங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சுரக்காயை பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து இந்த உப்பு உப்புக்கு சுரக்காயை தான் சாப்பிட சொல்கிறாங்க. உப்பு ஏறுனுச்சுன்னு வச்சுங்க சடனாக, உடனே சுரக்காயை அப்படியே நம்ம குழம்பாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த உப்போட உப்பு வந்து நிறையா குறைஞ்சிருங்க. அதோடு சேர்த்து இது வந்து நீர் காய்கறிங்கிறதுனால உப்பு ஏறினாலே நம்ம நிறையா தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அதோடு இதை நம்ம சேர்த்து இதுங்கும்போது சுரக்காயை சாப்பிடும்போது நல்லா உப்பு குறைஞ்சி போயிடுங்க. இது யாரும் பயன்படுத்துகிறதே இல்லை, எல்லோரும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு பின்பக்கம் இடம் இருந்ததுன்னா ஒரு விதையை ஊனி போட்டிங்கன்னா அந்த மாதிரி நிறையா காய்ச்சிரும். எப்படியும் ஒரு பத்து நாளைக்கு சமைக்காது நமக்கு காய்ச்சிருங்க. இன்னொன்று சுரக்காயை பற்றி சொல்லணுன்னா, அந்த தொப்பை இருக்கிறவங்க இந்த சுரக்காய் ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, தொப்பை இருக்கிறவங்க சுரக்காய் எடுத்து காலையிலே கொஞ்சம் போட்டு அடித்து அப்படியே ஜூஸ் ஆக்கி வேணால் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் விட்டுக்கலாம், சர்க்கரை வேண்டாம். எலுமிச்சம்பழம் விட்டுட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே பச்சை தண்ணி மாதிரி தாங்க இருக்கும் இது. குடிச்சிட்டிங்கன்னா அந்த தொப்பை நாளடைவில் குறைஞ்சிக்கிட்டே வந்துடுங்க. இதுக்காக சுரக்காய் ஜூஸே கூட விற்கிறாங்க தனியாக. அதையுமே அது வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அடித்து குடிக்கும்போது உப்பும் குறையும், தொப்பையும் குறையும், நல்ல உடல் இளைப்பு ஏற்படும். இதெல்லாம் வந்து நான் மற்றவங்க சொல்லியோ இல்லை பதிவுகளை பார்த்தோ சொல்லலை, இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறதுங்க. அப்படி பார்த்துட்டு தான் நான் வீடியோவை போடுறது. எல்லாம் பார்த்து பயன்படுத்துங்க. அடுத்தது ஒன்று வந்துன்னா இது எல்லாமே கொண்டு வந்தாங்க ஃப்ரெஷ்ஷாக. இதையெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கணுன்னாங்க. பொல்லங்காய் இதுவும் ரொம்ப ஃபாஸ்பரஸ் சத்து அதிகம் உள்ளதுங்க பொல்லங்காயில். இதுலேயுமே ஜூஸ் எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கூட்டு பண்ணி குழம்புல போட்டு எப்படி வேணாலும் இதுவோல சாப்பிட்ருங்க. இது எல்லாமே பிஞ்சாக கூட பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி இன்னும் தோலுக்கும் நல்லது, இன்னும் நிறையா இருக்குது பொடலங்காயில், எல்லாம் பயன்படுத்துங்க. நான் சொன்ன முன்னாடி கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், அதை நிறையா பேர் பார்க்கவே இல்லை. ஆனால் இதை நிஜமாக பாருங்கள், பார்த்தா தான் நமக்கே சரி அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம இதை பயன்படுத்துவோன்னு ஒரு நினப்பே வரும். இது பார்த்திங்கன்னா, ஆனால் பயன்படுத்தும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்தணும். இது பார்த்திங்களா, இந்த மாதிரி பிஞ்சு காயாக தான் இந்த கொத்தவரங்காயை நம்ம பயன்படுத்தணும். கொத்தவரங்காய் வந்து முற்றிலுமாக நமக்கு நர்வு சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்ப நல்லது. நரம்பு தளர்ச்சிக்கு உள்ளது, கால் நடக்க முடியாமல் இருந்தாலோ, நானே வந்து இப்போ பிஞ்சாக ஒரு கை பறிச்சுட்டு வர சொல்லி அதை ஜூஸாக அதோட ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கணும். தோல் எடுக்கக்கூடாது. தோல் எடுக்காமல் அப்படியே நாலாக வெட்டி போட்டு தோலோடு சேர்த்து வெட்டி போட்டு இந்த கொத்தரங்காயில் ஒரு பத்தோ பதினஞ்சோ போட்டு விட்டு நம்ம அப்படியே அதை அடித்து இருத்து கொஞ்சோண்டு உப்புகள் வேணால் போட்டுக்கலாம். சும்மா தண்ணி மாதிரி தாங்க இருக்குது. இதை குடிச்சிட்டால்னாலே கொழுப்பை குறைச்சிடும். இன்னொன்று அந்த நர்வஸ் ந நரம்புகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த நரம்பு சுருட்டி இருக்கிறதுக்கு, கொஞ்சம் தட தடன்னு நடக்க முடியாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. எப்படியா இருந்தாலும் எது எல்லாத்தையுமே ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு, மாதத்தில் ஒரு இருபத்தோரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டுறணும். அதுக்கப்புறம் அதனோட பலன் தெரிஞ்சிடுங்க. இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் சொல்லவே வேணாம், சர்க்கரைக்கு ரொம்ப உகந்தது. இதை ஒன்று என்ன பண்ணணுன்னா, இன்னும் கொஞ்சம் பிஞ்சு காயாகவே இந்த மாதிரி காயாக பறிச்சுட்டு, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி உள்ளதை பறித்து அதை அப்படியே நம்ம வந்து வெந்நீரில் கொஞ்சம் சூடான வெந்நீரில் போட்டுடணும். சூடான வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டு இருந்துட்டு அதை அப்படியே கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு நாலு வெண்டைக்காய் நடுவில் கீறி விட்டு அதை உள்ளே வச்சுருங்க. பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் முதல் நாள் நைட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு பிஞ்சு வெண்டைக்காய் நாலு வெண்டைக்காயை கீறி விட்டு அதுக்குள்ளே வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த நீரை மட்டும் இருத்து குடித்தாலே போதுங்க, சர்க்கரை நல்லா மட்டுப்பட்டுடுங்க. சர்க்கரை குறையும், பிபி குறையும். அப்புறம் வந்து இந்த நெஞ்செரிச்சல், வயிற்றுப்புண் அதெல்லாமே நல்லா குறைஞ்சிருங்க. பொதுவாக காய்கறிகளை நம்ம வந்து சாப்பிட்டோம்னா வயிற்று புண்ணே வராதுங்க. நிறையா பேர் வயிற்று புண்ணோட கஷ்டப்படுறாங்க. எல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் எண்டோஸ்கோபி போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. இதையெல்லாம் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வெண்டைக்காயை பிபி உள்ளவங்க கம்பல்சரி பண்ணுங்கள். ஆனால் சளி வீசிங் இருக்கிறவங்க அதை எடுக்க முடியாது, அது சமைச்சு தான் சாப்பிட்ணும், நீரில் போட்டு சாப்பிட முடியாது. இந்த வெள்ளை உள்ளே உள்ள விதைகளையும் நம்ம சாப்பிட்லாம், வயிற்று வலி இருந்தால் நல்லா தீருங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வாழைப்பூ. இந்த வாழைப்பூவில் வந்து ரொம்ப நல்ல இது, பெண்களுக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு இது என்னென்னா, இந்த வாழைப்பூவில் வந்து இந்த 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 நீட்டாக இருக்குது பாருங்கள், இதையும் இந்த தொப்புள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதையும் எடுத்துட்டு நறுக்கி போட்டு அப்படியே ஒரு நறுக்கி ஒரு நாலு மடலை இந்த மாதிரி நாலு மடல் எடுத்து அதை நறுக்கி போட்டுடணுங்க. நறுக்கி ஒரு சின்ன ஜார் மிக்சியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், உங்களுக்கு குடிக்க முடியலன்னா கொஞ்சோண்டு உப்புக்கள் கூட போட்டுக்கலாம். அதை போட்டு அப்படியே அடிச்சிட வேண்டியதுதான். அடிச்சிட்டு முடிஞ்சவங்க அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா இருத்துக்குங்க. பெரிய ஜன்னல் உள்ள வடிகட்டியில் இருத்துட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா இந்த எல்லாருக்கும் இருக்குது பாருங்கள் நீர்க்கட்டி, அது சுத்தமாக கரைஞ்சி போயிருங்க. இதெல்லாம் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லி அவங்க அதே மாதிரி கர்ப்பப்பை லாங்காக இருக்கிறவங்களும் அதை எடுக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் பயப்பட வேண்டாம். இதையே ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா வயிற்றுல புண்ணும் இருக்காது, எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் அது கரைஞ்சிடும். அதை நான் சொல்லி நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பண்ணுங்க. இது பெண்களுக்கு உள்ளதுங்க, ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியத்துக்கும் உள்ளது. இதை விட்டுடாதீங்க. வாழைப்பூவை சமைச்சு சாப்பிட்றத விட காலையில் ஜூஸாக அடித்து குடிக்கலாம். இது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. தெரிஞ்சாலும் என்னோடய சப்ஸ்கிரைபரும் என்னோடய சேனலை பார்க்குறவங்களும் இதை பயன்படுத்துங்க. எல்லோரும் பயன்படுத்துறது தான் சொல்கிறேன் நான். அப்படியே பார்த்துட்டு விட்டுறாதீங்க. அதுவும் லாங் வீடியோவை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் ஒன்று சேர்த்து போடுறேன். இந்த ஜூஸை அடிக்கிறத நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேங்க. மற்றபடி இன்னொன்று வந்து என்னென்னா, இந்த வாழைப்பூ ஜூஸ்லேயே கொஞ்சோண்டு கடுக்கா பவுடரை சேர்த்து நைட்டு குடிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், அந்த ஃபைல்ஸ் இருக்குது பாருங்கள், அது நல்லா கண்ட்ரோல் ஆயிருங்க, சுருங்கி உள்ளே ஓடிடும். இதை உள்ளவங்க எல்லோரும் அசால்ட்டாக நினைக்காம பயன்படுத்துங்க. இது எல்லாத்துக்கும் நல்லது. நம்ம கோலா பண்ணி சாப்பிட்லாம், சமையல் பண்ணி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் இது வந்து ஜூஸ் எடுத்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஃபைல்ஸ் உள்ளவங்க, அந்த பவுத்திரம் இருக்கிறவங்க, ஓ இது வந்து எந்த கட்டியாக இருந்தாலும் கரைச்சி கொண்டு வந்துருங்க. அந்த கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணணுன்னு சொன்னவங்களே நைன் சென்டிமீட்டர் இருந்தது, இதை குடித்த பிறகு சமநிலைக்கு ஏழு சென்டிமீட்டருக்கு வந்துட்டுங்க. அப்போன்னா அதுலேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அனுபவத்திலே சொல்கிறதுங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நன்றிங்க. அந்த இவர் தான் என்னோடய தகப்பனாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இவரை பற்றியும் ஒரு மூத்த அரசியல்வாதி திமுக டிமுக்கில் நான் பின்னாடி ஒரு பதிவு போட்டணுங்க. ரொம்ப நன்றிங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக எல்லாத்தையும் பயன்படுத்திடுங்க, அது போதும். Thank you.